பாண்டியன் பார்த்திபன் ஒரு டிஎஸ்பி, அவருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க, இந்த கூட்டத்துக்கு வராத அளவுக்கு என்னென்னலாம் கண்டிஷன் போட முடியுமோ அந்த கண்டிஷன்லாம் போடுங்கன்னு. இது ஒரு வெங்காய கண்டிஷன், உரிச்சா கூட ஒன்றும் கிடைக்காது வெங்காயத்தில். தமிழக வெற்றி கழகத்தை எனக்கு தெரிஞ்சு அடக்கவும் முடியாது, உடக்கவும் முடியாது. விஜய் வேற ஃபார்முலா போயிட்டு இருக்காரு. அந்த ஃபார்முலா சக்சஸ் ஆச்சுன்னா 26ல கோவிந்தா கோவிந்தா. இந்த மாநாடு நடத்தப்பட்டால் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் கலந்துப்பாங்க. அந்த 10 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா வரக்கூடிய அந்த புது ரத்தங்கள் எப்பயுமே தம்பி உதயநிதி ஸ்டாலின் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. 26ல நீங்க வேஸ்ட் ஆயிடுவோம் நம்ம. விவேக் ஒரு படத்துல சொல்லுவார், பாஸ் நம்ம கூட்டியும் கொடுக்குறோம் காட்டியும் கொடுக்குறோமா பாஸ்ன்னு வரல. இவங்களை வந்து ஒருத்தரை பிரிச்சு ஒன்று ஒரு கட்சியை உடச்சி விடணும்னா உடச்சி விட்டுருவாங்க. திமுக பொறுத்தவரை நமக்கு எதிராக ஒருத்தன் வளர்ந்துடக்கூடாது, ஒரு உள்ளுக்குள்ளேயும் ஒருத்தன் வளர்ந்துடக்கூடாது, வெளியில இருந்து ஒருத்தன் வளர்ந்துடக்கூடாது. ஆனா விஜய் வந்தால் நமக்கு இன்னொரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துன்ற பயத்தையும் இதையும் உருவாக்கிடுச்சு. நம்ம தமிழக முதலமைச்சர் சொன்னார்ல, என்கிட்ட வந்து நீட்டை ஒழிப்பதற்கான ஃபார்முலா என்கிட்ட இருக்குது, ரகசியம் இருக்குன்னு.
ரகசியம் இருக்கு.
சகோதரர் விஜய் அவர்களுக்கு என்கிட்ட ஒரு ஃபார்முலா இருக்குது.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் War Room இணையதள ஆசிரியர் பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய வாராகி அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம் பிரதர், பிரமாதமா இருக்கு.
விஜய் அவர்கள் இந்த மாதம் வந்து மாநாடு நடத்த இருக்கிறாரு. பல்வேறு தடைகள் ஆரம்பத்திலிருந்தே வந்துட்டு இருக்க சூழல்ல வந்து திடீர்னு வந்து விழுப்புரம் காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 கேள்வி அடங்கிய ஒரு கேள்வியை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த மாநாட்டுல வந்து எத்தனை பேர் வராங்க, மேடைகள்ல யார் இருக்க போறாங்க, எத்தனை பஸ் வரப்போகுது, எத்தனை மாவட்டத்திலிருந்து வரப்போகுதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 21 கேள்விகளை கொடுத்திருக்காங்க. பல பேருக்கு வந்து பாக்குறதுக்கு புதுசா இருக்கு. உண்மையாவே காவல்துறை தரப்புல இருந்து இந்த மாதிரி தரப்படுமா, அல்லது இந்த ஒரு மாநாடுன்றது எப்படி நடக்கும், இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
மாநாடு அப்படின்னு மட்டும் இல்லை, ஒரு பொதுக்கூட்டமாக இருந்தாலும், ஏன் இப்போ 2 நாளுக்கு முன்னாடி நடந்த ரேஸு, கார் ரேஸு, காவல்துறையிலிருந்து வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு விழா நிகழ்ச்சியோ எதை பொறுத்தோ வந்து ஒரு வாரம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அனுமதி வாங்கணும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 20 நாள் ஒரு மாதம், இப்போ மாநாடுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பதிவு பண்ணணும். காவல்துறையை பொறுத்தவரையும் அரசியல் கட்சிகளுக்கு வந்து நடத்தக்கூடிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மாநாடு, பொதுக்கூட்டம் இது போன்றதுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுத்து ஆகணும். ஜனநாயகத்தினுடைய கடமை அது. ஏன்னா இப்போ அப்படி நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக அராஜகமான செயல்பாடுகளை பாமகலாம் செஞ்சது. சித்திரை திருவிழான்ற ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை மட்டுமே நோக்கி கடந்த 25 ஆண்டு காலமாக அது வந்து அந்த கூட்டத்தை போட வச்சுட்டு அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை பற்றியே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. இது தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது நான் 2012 ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக எதிராகவே இந்த சித்திரை திருவிழா ராமதாஸ் அவர்கள் நடத்துகிறாரு. காடுவெட்டி குரு வன்னிய சங்கம் தான் நடத்தும் அது. அப்போ எதிர்த்து நான் வந்து ஒரு புகார் கொடுக்குறேன். புகாரின் அடிப்படையில் எனக்கு நிறைய பிராபலத்தை கொடுக்குறாங்க பாமக சார்ந்தவர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2013 வரையும் காத்திருந்து இந்த பாமக வன்னியர் சங்கம் சேர்ந்து நடத்தக்கூடிய அத்தனை வழக்குகளையும் எடுத்துகிட்டு வந்தேன். ஆர்டிஐயில் போட்டு எடுத்து நீதிமன்றத்தில் 2013 வழக்கு தொடுத்து சித்திரை திருவிழா என்ற நிகழ்ச்சியில் அதோடைய அடிப்படை கூட தெரியாத ஒருத்தர் வந்து தலைவராக இருந்துக்கிட்டு இந்த வேலையை பார்க்குறார். சித்திரை திருவிழா என்பது பார்த்தீங்கன்னா கிராமப்புற பகுதியில், அதுவும் குறிப்பாக வட மாவட்டங்கள்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா, அதாவது சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சி அம்மாளுக்கும் வந்து கலப்பு திருமணம் ஏற்படும். வைணவருக்கும் சைவருக்கும் ஏற்பட்டது தான் வந்து சித்திரை திருவிழா. நிலாசோறுலாம் சாப்பிடுவாங்க கிராமத்தில். ஒரு காலகட்டத்தில் அவங்க தாத்தா அப்பாலாம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இந்த குடும்பத்தோடு போய் நிலாசோறு சாப்பிடுவாங்க, ஆற்று பக்கம் போவாங்க, கடலோர பகுதியில் போவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சித்திரை திருவிழா தான் அது. வந்து அது ஆக்சுவலாக வந்து வைணவருக்கும் சேர்க்கப்பட்ட ஒரு கலப்பு திருமணம். ஆனால் கலப்பு திருமணத்துக்கு எதிராக வந்து இவங்க அந்த கூட்டத்தை நடத்துவாங்க. அதில் 2013 ஆரம்பித்து இன்னைக்கு வரையும் அவங்கள நான் ஸ்டே வாங்கி வச்சுருக்கேன். மகாபலிபுரத்தில் நடத்துவாங்க அதை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களால எந்த விதமான எப்படி வெவ்வேறு விதத்தில் வந்து இவங்க ரூட்டை போட்டாங்க பாமக. இன்னைக்கு வரையும் அவங்க பாமக ஒரு பொதுக்கூட்டத்தையோ இல்லை இந்த இதை நடத்துறதுக்கோ, அதாவது சித்திரை திருவிழா போன்ற நிகழ்ச்சி நடத்தி, இப்போ நீ கூட பார்த்தீங்கன்னா ராமதாஸ் சொல்லியிருப்பார், நாங்கள் வந்து வன்னியர்களுக்கு எப்படி உள்ளொதுக்கி கேட்டோமோ அதே மாதிரி வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு தான் வந்து முதலமைச்சராக ஏற்போம்னு சொன்னார். அதெல்லாம் வாயில் வடை சொல்கிற கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நல்ல நாள்லேயே நாயகன் நீங்கள் எப்போ பார்த்தாலுமே இது செய்வீங்க. ஸோ அந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் நான் வந்து இன்னைக்கு வரையும் ஸ்டே வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா அதனால பல உயிர்கள் பறி போச்சு. மரக்காணம் கலவரம்லாம் நான் போடப்பட்ட வழக்கில் வந்து 4 உயிர் போச்சு. அதுக்கு வந்து அன்னைக்கே நான் பல இடங்களை சுட்டி காட்டி நீதிமன்றத்தை நாடி பண்ணேன். இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இது போன்ற நிகழ்ச்சிக்கெல்லாம் வந்து 19 கண்டிஷன் கொடுக்குறாங்க ஒரு காலகட்டத்தில் 2013. அந்த 19 கண்டிஷனை பார்த்தீங்கன்னா வந்து யாருமே அதை உபயோகம் பண்ண முடியாது. அன்னைக்கு இருந்து நான் கொடுத்த நீதிமன்றத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட நெருக்கடியினால வந்து ஓரளவுக்கு இன்றைக்கி பாமக என்ற இயக்கம் வந்து அப்படியே சாஃப்ட்வேர் கம்பெனி ஓனர் மாதிரி ஆயிட்டாங்க எல்லாருமே. இப்போ அப்படி தான் நடத்துகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் வந்து விடுதலை சிறுத்தைகள் நடத்தக்கூடிய சில நிகழ்ச்சிகளை பார்த்தீங்கன்னா ஒரு வன்மத்தோடவே சில விஷயங்களை குறிப்பிட்டு பேசுவாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வந்து ஒரு சமுதாயத்திற்கு கீழே அவங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்குள்ளேயே அங்கேயே நிறைய பிரிவினைகள் இருக்குது. அதையெல்லாம் மாற்றி வச்சுட்டு சும்மா உட்காந்துட்டு அதுக்கு ஒரு கூட்டம் எடுத்துக்கிட்டு அவனையா திட்டணுமே பேசணுமேன்றதுக்காக ஒரு கூட்டம் போடுவாங்க. அங்கே கலவரம் நடக்கும். ஏன் அதையெல்லாம் தாண்டி கடந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் CAA வந்து அமுல்படுத்த சொல்லி இவங்க வந்து இஸ்லாமியர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. நான் அப்போ சொன்ன அனுமதி வாங்கிக்கிட்டு, முறைப்படி அனுமதி வாங்கிக்கிட்டு நீங்கள் நடத்துங்க. அன்றைக்கி வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது அனைத்து கட்சிகளை கூப்பிட்டு போயிட்டு அசம்பிளியை முற்றுகையிட போகிறேன்னு சொன்னார். அதுக்கு நான் வந்து கோர்ட் ரெக்கார்ட்லேயே வந்து அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோர்ட் லீவு, வெக்கேஷன் லீவு. அந்த வெக்கேஷனில் வந்து நான் சண்டே அதுவும் போய் மண்டே அன்னைக்கு அவங்க நடத்த போகிறாங்க. நான் வந்து அதை ஸ்டே வாங்குறேன். விடிகாலில் வந்து அவர் கண்டிஷன் போடுறாரு. நான் வாங்கக்கூடிய நீதிபதிகள் வந்து கண்டிஷன்ஸ் போட்டு விடிய விடிய வழக்கு நடந்துச்சு. இரவு நேரங்கள் நடத்தி 3 மணிக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அதில் அசம்பாவிதம் எதுவும் ஏற்பட்டால் அந்த சம்மந்தப்பட்ட இயக்கத்தான் வந்து தலைவர்கள் தான் பொறுப்பு அப்படின்னு ஒரு தீர்ப்புகளை வழங்கப்பட்டுச்சு. அப்படியாப்பட்ட காலகட்டத்திலலாம் இன்றைக்கி வந்து அந்த நெருக்கடியில் கூட அவங்க வந்து இன்றைக்கி நடத்துவதற்கு ஒரு சட்ட ரீதியாக சில இடம் வழிமுறைகள் இருக்குது. இப்போ திமுகவுக்கு எங்கே அங்கே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, முதல்ல ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு 3 வருஷம் ஆச்சு. விடியலும் வரல. மக்களுக்கு வந்து என்ன சூழ்நிலை இருக்கானே தெரியாமல் ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறான். அந்த அளவுக்கு கொண்டு போய் இந்த ஆட்சியை கொண்டு போய் படு மோசமான பள்ளத்தை கொண்டு போய் நிற்க வச்சிட்டான் மக்களை இந்த ஆட்சி. இப்போ சகோதரர் விஜய் அவர்கள் வந்து எடுக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பும் வந்து உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டில் இந்த மாநாடு நடத்தப்பட்டால் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் கலந்துப்பாங்க. அந்த 10 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா வரக்கூடிய அந்த புது ரத்தங்கள் எப்பயுமே தம்பி பக்கம், தம்பி உதயநிதி ஸ்டாலின் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. 26ல் நீங்கள் வேஸ்ட் ஆகிடுவோம் நம்ம அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்த உடனே இவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுச்சு.
இல்ல, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் கொடுப்பாங்களா சார்?
உளவுத்துறை நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் கொடுப்பாங்க. ஒருத்தனை பிரித்து விடனாலும் கொடுப்பாங்க, ஒருத்தனை வந்து சேர்த்து வைக்கிறனாலும் கொடுப்பாங்க. அதாவது நம்ம இவர் சொல்லுவார்ல, விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், பாஸ் நம்ம கூட்டியும் கொடுக்குறோம் காட்டியும் கொடுக்குறோமா பாஸ்ன்னு வரல. அப்படிதான் சில இடத்துல நடக்கும். அதாவது தவறாக சொல்லல, இவங்களை வந்து ஒருத்தரை பிரித்து விடணும், ஒரு கட்சியை உடச்சி விடணும்னா உடச்சி விட்ருவாங்க. ஒருத்தரை சேர்த்து வைக்கணும்னா நீங்கள் எப்படி சேர்த்து வைக்கணும் அதை முடிச்சு சேர்த்து வைப்பாங்க. இப்படி தான் வந்து அது சில நேரத்தில் உளவுத்துறை தன்னுடைய பணி அதுதான் நினச்சி வேலை செய்யுது. அது உளவுத்துறை அது வேலை இல்லை. மக்களுக்கு என்னென்ன அச்சுறுத்தல் வரப்போகுது, இந்த நாட்டுக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்குது, யார் ரவுடி எலிமெண்ட்ஸால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு தான் சொல்கிறது தான் வந்து அரசியல் கட்சிகளுக்கு என்னென்னலாம் நெருக்கடிகள் இருக்குது அப்படின்னா. ஆனால் இந்த அரசியல் கட்சி எப்படி வளர்ந்துடக்கூடாது, எப்படி உடைக்கணும், அதை முடக்கி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. வெற்றி கழகம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தை எனக்கு தெரிஞ்சு அடக்கவும் முடியாது, உடக்கவும் முடியாது. விஜய் வேற ஃபார்முலா போயிட்டு இருக்காரு. அந்த ஃபார்முலா சக்சஸ் ஆச்சுன்னா 26ல் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு திமுக போட வேண்டியது தான் நாம. அப்படிதான் இன்னைக்கு இருக்கு. தம்பி உதயநிதிக்கு ஒரு பின்னடைவு மிகப்பெரிய இருக்கும். ஏற்கனவே நான் பல இடங்களில் பல விஷயம் சொல்லியிருக்கேன்.
இவர்கள் வந்து உதயநிதி தலைமை ஏற்கும் போது விஜய் அரசியலுக்குள்ள இந்த சூழ்நிலையில் வந்தார்னா மிகப்பெரிய பின்னடைவை திமுக சந்திக்கும். அதுவும் குறிப்பாக உதயநிதி அவர்களுடைய தலைமையில் ஏற்கும் போது மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். இப்போவே அந்த வந்து ஃபார்முலாவை தெரியணும். நான் வந்து குறிப்பிட்ட இடத்த சொல்லியிருந்தேன். நான் விஜய் இந்த தமிழக வெற்றி கழகத்தில் சொல்லியிருந்தேன், இவனுங்க என்னங்க தர்றது அனுமதி, நான் வாங்கி தரேங்க அனுமதி, என்கிட்ட வர சொல்லுங்க. இதே திருச்சியில் நான் வந்து ரயில்வே கிரவுண்டில் வாங்கி தரேன், அதுக்கான வழிமுறைகள் என்கிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் விக்கிரவாண்டியை பொறுத்தவரையும் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா எப்பவுமே இவங்க வந்து திமுக பொறுத்தவரையும் நமக்கு எதிராக ஒரு ஒருத்தன் வளர்ந்துடக்கூடாது, ஒரு உள்ளுக்குள்ளேயும் ஒருத்தன் வளர்ந்துடக்கூடாது, வெளியில இருந்தும் ஒருத்தன் வளர்ந்துடக்கூடாது, அது ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில திருச்சியில வந்து விடுதலை சிறுத்தைகள் கூட்டம் நடத்தியது, நாம் தமிழர்கள் கூட்டம் நடத்தப்பட்டது. ஆனால் விஜய் வந்தால் நமக்கு இன்னொரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துன்ற பயத்தையும் இதையும் உருவாக்கிடுச்சு. நான் இப்போ சொல்கிறேன், சகோதரர் விஜய் அவர்களுக்கு என்கிட்ட ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது நம்ம தம்பி உதயநிதி சொன்னார்ல, நம்ம தமிழக முதலமைச்சர் சொன்னார்ல, என்கிட்ட வந்து நீட்டை ஒழிப்பதற்கான ஃபார்முலா என்கிட்ட இருக்குது, ரகசியம் இருக்குன்னு.
ரகசியம் இருக்கு.
அது மாதிரி ரகசியம்லாம் கிடையாது, இது ஓப்பன் ரகசியம்தான், நான் உடச்சி வாங்கி தரேன். அதுக்கு ஒரு தம்பியை வந்து இறங்கி இவர் நம்ம நடிகர் இவர் விஜய் வந்து களத்தில் நிற்கணும். இந்த பாருங்க, ஒருத்தரை கொட்டை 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 எழுந்து நின்று விஜய் ஏதோ அமைதியாக போறாருன்னு நினைக்காதீங்க. அந்த மாசு அவருக்கு தெரியாமல் இருக்குது, தெரியாமலாம் இல்லை. இது நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா ஃப்ரீயாக வந்து நடத்துவாங்க. சில அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு அட்வைஸ்னால வந்து ஏற்படுதான். இப்போ அங்கே பாண்டியன் ஒரு டிஎஸ்பின்னு நினைக்கிறேன், பாண்டியன் பார்த்திபன் ஒரு டிஎஸ்பி, அவருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க. கொடுத்து இந்த கூட்டத்துக்கு வராத அளவுக்கு என்னென்னலாம் கண்டிஷன் போட முடியுமோ அந்த கண்டிஷன்லாம் போடுங்க. இது ஒரு வெங்காய கண்டிஷன், உரிச்சா கூட ஒன்றும் கிடைக்காது வெங்காயத்தில், அந்த மாதிரி கண்டிஷன் இதெல்லாம். இதெல்லாம் வந்து அதை சரியாக ஹேண்டில் பண்ண தெரியாமல் சில நிர்வாகிகள் இது போகிறாங்க. என்ன மாதிரி ஆட்கள்கிட்ட கொடுத்தாங்கன்னா இவங்களை தண்ணி காட்டிடுவேன் திமுகவுக்கு. நான் நடத்தி காட்டுவேன் வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டை. அதாவது நான் வாய்மொழியில் பேசலை, சட்ட ரீதியாக போராட்டத்தில் சொல்கிறேன். பல விஷயங்களில் வழிமுறைகள் இருக்குது. இப்படி வந்து சட்டவிரோதமான செயல்பாடு செய்யக்கூடிய சில இயக்கங்களுக்கெல்லாம் இவனுக்கு பர்மிஷன் கொடுப்பானுங்க. அமைதியின் வழியில் நீங்கள், அவர் ரொம்ப தெளிவாக சொன்னார் விஜய், கூட்டங்கள் கொடியேற்றும் போதோ மற்ற விஷயங்கள் இருக்கும் போதோ எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போங்க. அதாவது அவருடைய அதுதான் நான் விஜய் அவர்களுக்கு நான் சரி அட்வைஸு நான் பல இடத்துல சொல்கிறது தான். பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி திமுக காரங்க கிடையாது, அணைச்சி போங்க, அப்படியே ஒருங்கிணைச்சு போங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளை ஏறி மொத்தமாக மண்டை தள்ளி புதைச்சிருவானுங்க.
ஏறுன்னு ஆட்டிச்சு ஆடினா தான் அப்படி தான் திமுக காரனு அதிரடி ஆட்டம்னா என்னன்னு தெரியும். அப்படி தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வளர்ந்தார். அப்படிதாங்க விஜயகாந்த் வளர்ந்தார்.
ஆனா இப்போ ஸ்டாலினுக்கு அது தெரியலையா சார்?
தெரியாது தானே, தெரியாது தெரியாதானே சொல்ல முடியும். அது பாவங்க அவர், அது ஏதோ வந்து இந்த அதிகாரி கொடுக்குற ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சுட்டு என்னத்த சொல்கிறதுங்க. நாடே ரொம்ப கேவலமாக இருக்குங்க. என்ன தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன தெரியுமாங்க? ஒரு காலகட்டத்தில் புளி வித்தவன் அரிசி வித்தவன்லாம் தலைவனாக வந்தான், முதலமைச்சராக உட்காந்தான். ஆனால் இன்னைக்கு கலைஞருடைய வாரிசுன்ற ஒரே நோக்கத்துக்காக வந்து பதவியை கொடுத்துட்டு இந்த மக்களை வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு, எல்லா விஷயமும் பாட்டாக பாடி இவங்க கவுத்துட்டாங்க இந்த தமிழ்நாட்டு மக்களை. இப்போ உணர்றான், மிக தெளிவாக உணர்றான். என்ன உணர்ந்தாலும் சரிங்க, இவனுக்கு காசு கொடுத்தா எங்கேயோ ஓட்டு போட்டுருவான நம்பிக்கை தாங்க திமுக இருக்கான். அந்த புரட்சி மக்கள்கிட்ட எப்போ வெடிக்குதோ, நம்முடைய சன்னதிகள் நிச்சயமாக நல்ல இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறானோ, இவனுங்க அந்த குடிக்கும் வந்து கோட்டருக்கும் வந்து உட்காந்துட்டு வேலை பார்த்தானுங்க, பிரியாணிக்கு வேலை பார்த்தாங்கன்னா தமிழ்நாடு நாசமாக தான் போகும்.
ஆனா சார், நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, உதயநிதி அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய சேலஞ்சிங்கா விஜய் அவர்கள் இருப்பாங்க. ஒருவேளை விஜய் உதயநிதி தரப்புல இருந்து இவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுதா, இல்ல அவங்களுடைய விசுவாசிகளா இருக்கிறவங்க வந்து சரி ஓகே அவரோட மனசு குளிர் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்களா?
அதாவது மனசு குளிர வைக்கணும் இல்லை. தம்பியை பொறுத்தவரை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் எப்பவுமே சொல்கிறது தான், உதயநிதி அவர்களுக்கும் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரே ஒரு நடிகை தான் காரணம்னு சொல்லுவேன். அது யார் எப்படி நினச்சிட்டாலும் தெரியும், எனக்கு உண்மை நிலவரம் என்னன்னு தெரியும். ஆண்ட என்ன சொல்கிறது, ஒரு படத்தில் விசு அவர்கள் சொல்வார், ஆள்வதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்ற மாதிரி. ஒருத்தர் வளர்ச்சி அடைஞ்சாருன்னா இன்னொருத்தர் வீழ்ச்சி அடைகிறான், அது பெண் தான் காரணமாக இருக்கும். அது சந்தோஷம்தான். ஏன்னா நீங்கள் ஆடின ஆட்டம் திமுகவில் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த மூணு வருஷமாக இவங்க பண்ணுற கூத்து இருக்குது, கூத்துன்றதை விட அயோக்கியத்தனம் இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள்லாம் உள்ளுக்குள்ளே போகிற அமைதி புரட்சி வெடிக்க போகுது. அது சைலண்டாக இருக்கான்னா அது பார்க்க வேண்டாம். அந்த அமைதி புரட்சி என்றைக்கு வெடிக்குதோ அன்னைக்கு வந்து திமுகலாம் ஒன்றுமே இல்லை, தூள் தூளாக போயிடும். அதையெல்லாம் வந்து கட்டி காப்பாற்றுற அளவுக்கு இன்றைக்கி அதை மாதிரியான ஒரு தலைவர்கள் திமுகவில் இல்லை. அவருக்கு வந்து நல்லா தெரியுங்க, உதயநிதிக்கு இருக்க வரையும் காலத்தை ஓட்டணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு மாற்றணும்னு நினச்சாருன்னா சில அதிகாரிகளை மாற்றினா மட்டும்தான். நான் குறிப்பிட்டு சொல்கிறேங்க, இந்த திமுகன்றது வந்து அதிமுக என்ற ரெண்டு இயக்கமே தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய தீங்கு தான் சொல்கிறது, ஒரு தீய சக்திங்க. இந்த தீய சக்தியை வந்து அழிக்கணும்னா விஜய், seeman, அண்ணாமலை போன்றவர்கள் ஒருங்கிணைஞ்சு பண்ணாதாங்க இந்த தீய சக்தி அழிக்க முடியும். அந்த ஒருங்கிணைப்பு என்னைக்கு வந்து கொள்கை கோட்பாடெல்லாம் தூக்கி ஓரம் வச்சிடணும். இவங்க ஒருங்கிணைச்சு அழிச்சாங்கன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய சக்ஸஸ் 2026. அதுக்கப்புறம் நீங்கள் கொள்கை கோட்பாடெல்லாம் தனியாக வச்சுக்கோங்க. எந்த கட்சிக்கும் இப்போ பெரிய கொள்கை கோட்பாடெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாதுங்க. திமுக கொள்கை சொல்லி தான் வந்தாங்க.
எந்த கொள்கை வச்சுருக்கானுங்க? ஒரு கொள்கையும் கிடையாது, வெங்காயமும் கிடையாது. அதனால் திராவிட இயக்கத்தை ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் இவங்க 3 பேரும் ஒன்றா இணைஞ்சால் மட்டும்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியலன்னா இல்லை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சகோதரர்.